அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி பைக் ஓட்டும்போது இது கட்டாயம், மீறினால் டிரைவிங் லைசன்ஸ் ரத்து. வாகன ஓட்டிகளுக்கு அமுல்படுத்திய புதிய உத்தரவு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றி பல விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் விபத்துகள் அதிகரித்து வருவதாக தற்போது வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. பல விதிமுறைகளும் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வராங்க. அதன்படி நாடு முழுவதும் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் என்பது அதிகரித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஹெல்மெட் போடாதன் காரணமாக நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக சமீபத்தில் மத்திய மந்திரி தெரிவித்துள்ளனர். அதன்படி தற்போது சாலை விதிமுறைகளை மாற்றம் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் புதுச்சேரியில் சாலை விபத்துகளால் உயிரிழப்புகள் என்பது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரியில் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்ட நிலையில் இன்று முதல் இந்த புதிய சட்டம் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஹெல்மெட் போடாமல் வாகனம் ஓட்டினால் முதலில் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். மேலும் தொடர்ந்து ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினால் மூன்று மாதங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்திலும் புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி ஹெல்மெட் போடாத நபர்களுக்கு முதலில் முன்னூறு முதல் ஐநூறு ரூபாய் வரும் அபராதம் விதிக்கப்படுவாங்க. மீண்டும் அனைவரும் கட்டாயம் இரண்டு நபர்களும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்திலும் வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாலும் வாகன ஓட்டிகள் அவர்கள் நம்பர் பிளேட்டை சரிபார்க்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நம்பர் பிளேட்டை வந்து எந்த விதமான டிசைனும் பயன்படுத்தக்கூடாது. டைம் நியூ ரோமன் சொல்லக்கூடிய அந்த வடிவத்தில் மட்டும்தான் நீங்கள் நம்பர் பிளேட்டை பொருத்தப்பட வேண்டும். இப்போ தற்போது தமிழக அரசு மற்றும் மத்திய மற்றும் மாநில அரசு அனைவருமே வாகன ஓட்டிகளுக்கு வாகனங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே வாங்கும்போது அவங்களுக்குனே தனியாக நம்பர் பிளேட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் பழைய வண்டிகளில் நம்பர் பிளேட் வந்து நீங்கள் தான் ஓட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் டிசைனாக நம்பர் பிளேட் பயன்படுத்தக்கூடாதுன்னு தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வாகன ஓட்டிகள் அனைவருமே வண்டியை ஓட்டும் போது கட்டாயம் டிரைவிங் லைசன்ஸ் வைத்துக்கொள்ள வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.